Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு அழைப்பின் கருப்பொருள். இன்றைய தியான வசனம் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இந்த சுயாதீனத்தை நீங்கள் மாம்சத்திற்கேதுவாக அனுசரியாமல் அன்பினாலே ஒருவருக்கொருவர் ஊழியம் செய்யுங்கள். தியானம். பெரிய பட்டணம் ஒன்றிலே சுதந்திரமாக வாழ்ந்து வந்த மனிதனானவன் தன் ஓய்வூதிய நாட்களை தூரத்திலுள்ள ஒரு குறிப்பிட்ட கிராமம் ஒன்றிலே கழிக்க வேண்டுமென்ற ஆசையுடன் குறித்த கிராமத்திலே ஒரு அழகான வீட்டை கட்டுவித்தான். அந்த கிராமமானது இயற்கையாகவே அழகும் எழிலும் உள்ளதாகவும் வளி மாசற்றதாகவும் இருந்தது. ஏனெனில் அந்த கிராமத்தில் வசித்து வந்தவர்கள் தங்கள் சொந்த நலன் கருதி அக்கிராமத்தின் சூழல் தொகுதியை மாசுபடுத்தாமல் தொண்டு தொட்டு அந்த கிராமத்தின் இயற்கை அழகை பேணி பாதுகாக்கும்படிக்கு அந்த கிராமத்திற்கு ஏற்றபடி வாழ்வதை இயல்பாக்கிக் கொண்டு வந்தார்கள். தன் ஓய்வூதிய நாட்களை கழிக்க வந்த மனிதனானவனோ அந்த கிராமத்தின் யாப்பு நூலையும் சட்டத்திட்ட ஒழுங்கு முறைகளையும் மிகவும் கிரத்தையுடன் படித்து வந்தான். அந்த நூலின்படி தான் ஆசையுடன் பட்டணத்தில் செய்து வந்த கிரியைகளில் எதையெல்லாம் குற்றம் சாட்டப்படாமல் செய்யலாம், கிராமத்தின் நீதிமன்றத்தின் முன்னிலையில் எதையெல்லாம் தான் ஜெயித்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்துடனேயே அவைகளை படித்து வந்தான். சுருக்கமாக கூறப்போனால், தான் மாசற்ற அந்த கிராமத்திலே வாழ வேண்டும், ஆனால் தன் வாழ்க்கையை அதற்கேற்றபடி முற்றாக மாற்றாமல் தன் இச்சைகளை சட்டபூர்வமாக நடப்பிக்க வழிகளை தேடி வந்தான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தங்களை விசுவாச மார்க்கத்தார் என்று கூறிக்கொள்ளும் சிலர் அந்த மனிதனானவனைப் போலவே வாழ விரும்புகின்றார்கள். அவர்கள் வாழ்வதற்கு உலகத்திலே எத்தனையோ டாம்பிகரமான மனிதர்களினாலே போற்றப்படும் இடங்கள் அநேகமாயிருந்தும் கர்த்தருடைய வீட்டிலே வாழ வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை தரிக்க வேண்டும். ஆனால் தங்களுக்குள் இருந்து வந்த பழைய இச்சைகளை சட்டபூர்வமாக அனுபவிப்பதற்கு வேதத்தை ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். சத்திய வேதத்தின் கருப்பொருளாகிய நித்திய ஜீவனை கண்ணோக்காமல் தங்கள் இச்சைகளை நிறைவேற்ற வெகுவாய் பிரயாசப்படுகின்றார்கள். நீங்களோ அப்படியான எண்ணம் கொள்ளாமல் பரம பந்தய பொருளின் இலக்கை நோக்கி முன்னேறுங்கள். ஜெபம் செய்வோம். சுயாதீனத்துக்கென்று என்னை அழைத்த தேவனே, என் எண்ணங்களை நிறைவேற்ற வழிகளை தேடாமல் அழைப்பின் இலக்கை நோக்கி நான் முன்னேறும்படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.